வந்து ஒரு pulaorecipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு ஸ்டார் அனீஸோட சும்மா ஒரே ஒரு இது பீஸ் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், புலவுக்கு நறுக்கின வெங்காயத்தில் கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம சேர்த்து ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இது கூட வந்து நம்ம வந்து காஷ்மீர் சில்லியும் அதுக்கப்புறம் வந்து தனியாவும் நம்ம வந்து அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். முதல்ல இதை அரைச்சி எடுத்துடுவோம். நம்ம 2 ஸ்பூன் எண்ணெயும் நான் வந்து இப்போ வந்து நெய்யும் சேர்க்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய்யும் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பேலீஃப் தாளிச்சிடலாம். 2 சீரகம் தாளிச்சிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சீரகமும் சோம்பும் வந்து தாளிச்சிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துடுவோம். நல்லா வதக்கிடலாம். அப்புறம் வந்து தக்காளியை சேர்த்துடுவோம். நான் ஒரு சின்ன சைஸு தக்காளியை வந்து 2 தக்காளி எடுத்துருக்கேன். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் கரையட்டும், நல்லா வதங்கட்டும். தக்காளியும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கேப்சிகம்மை சேர்த்துடுவோம். அப்புறம் ஒரு 3 உருளைக்கிழங்கு அதையும் சேர்த்துடுவோம். காயெல்லாமே நல்லா தாராளமாக போட்டிருக்கேன் நான். இவ்வளோ கூட வேண்டாம், நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு தான் செய்ய போகிறேன். ஆனால் எங்களுக்கு காய் நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நிறைய சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும்.
அப்புறம் காலிஃப்ளவரை வந்து ஆஞ்சி கொஞ்சம் வந்து வெந்நீரில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடுவோம். இப்படியே ஒரு 2 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம தனியா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். ரொம்ப காரம் வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுவோம். ஸோ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இன்னும் இதுக்கு உப்பு சேர்க்கலை நம்ம. இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடுவோம். இதுக்கு அரை ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். ரைஸுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நம்ம அப்புறம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். தேவையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இதை கொஞ்சம் ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் எல்லாம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸை சேர்த்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்துடுவோம். இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சமாக வந்து கசூரி மத்தி சேர்த்துடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து உப்புலாம் போட்டுட்டோம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வந்து இது காயெல்லாம் வதங்கிடுத்து. இப்போ அரிசி மாத்திரம் நான் 1 கப் அளவு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸு நல்லா வந்து நீட் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் இப்போ வந்து ஒரு 1.25 அளவு தண்ணி தான் விட போகிறேன். 1.25லேருந்து 1.5 போதும். புலவு தான் கொஞ்சம் குழைய இருந்தால் கூட ஓகே தான். ஸோ அதனால் வந்து நான் ஒரு நல்லா ஒரு 1.5 அளவு தண்ணி விட்டுட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடலாம். லேசாக இது கொதி வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடி ஒரே ஒரு விசில் விட்டுடுவோம், போதும். ஒரு விசில் விட்டுடுவோம். இல்லை இன்னும் ஒரு விசில் 2 விசில் கூட விடலாம் நம்ம. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு மூடியாச்சு. இது நல்லா ஒரு 2 விசிலே விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம வந்து பார்ப்போம். புலவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். ப்ரெஷர்லாம் போனப்புறம் நம்ம வந்து குக்கரை நிறுத்தி திறந்து பார்த்தோம். நல்லா புலவு நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடலாம் நம்ம.
நல்லா டேஸ்டியான காலிஃப்ளவர், குடமிளகாய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு புலாவ் ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.